இந்த ரிசல்ட்ஸ் 2024 ரிசல்ட்ஸ் வச்சு பார்க்கும் பொழுது எதிர்பார்த்த அந்த 400 வெற்றி அப்படிங்கிறத காட்டிலும் குறைவான வெற்றியில, ஆனாலும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மூன்றாவது முறை தொடர்ந்து ஆட்சியை பிடிக்கக்கூடிய வெற்றியா பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில இருக்கக்கூடிய அந்த என்டிஏக்கு கிடைச்சிருக்குங்கிறத பார்க்கிறோம். பாஜகவுக்கு வந்து கூட்டணி கட்சிகளுடைய தேவை இந்த ஆட்சியில இன்னுமே கூட ஜாஸ்தியா இருக்கும் 14, 19 காட்டிலும். அந்த கூட்டணி கட்சிகளுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுத்து எப்படி இந்த ஆட்சி அடுத்த 5 வருஷம் நகரப்போகுது? காங்கிரஸ் அந்த இந்திய அலையன்ஸ்ல நிறைய சீட்டுகள் ஜெயிச்சாலுமே கூட காங்கிரஸ் ஏன் வந்து இன்னும் நிறைய சீட்டு ஜெயிக்கலைங்கிற கேள்வி வரும். அண்ட் காங்கிரஸ் வந்து ஜெயிச்சது வந்து கூட்டணி கட்சிகளோட பலத்துல தானா, காங்கிரஸ் தனிப்பட்ட முறையில அவங்க ஆளக்கூடிய சில மாநிலங்கள்லயே நிறைய சீட்டுகள் இழந்திருக்காங்களேங்கிற கேள்விகள்லாம் வரும். இப்ப எதிர்கட்சிகள் வந்து இன்னுமே கூட 2029க்கு இப்பவே தயாராக ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம பார்த்தோம்னா இந்தியால பல மாநிலங்கள்ல வரிசையா தேர்தல் வரப்போகுது. ஹரியானா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள்ல அங்கெல்லாம் பிஜேபிக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கு இந்த முறைன்னு பார்த்தோம். சோ அந்த மாதிரி சுவாரஸ்யங்கள், அரசியல் சுவாரஸ்யங்கள் இன்னுமே நிறைய நடக்கும்.